உண்மையான மாமா, உண்மையான மாமியார், உண்மையான அம்மா, உண்மையான அப்பா யார் தெரியுமா? தன்னுடைய பிள்ளைங்க வாழணும்னு நினைக்கிறவங்க தான். பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, தான் பிள்ளை தான் கூட இருக்கணும்னு நினைக்கிறவங்க கிடையாது. தன்னை நல்லா பார்த்துக்கணுன்ற அம்மா அப்பா கிடையாது. சொல்லுங்க சொல்லுங்க, அவங்க கிடையாது. யார் தெரியுமா? என் பிள்ளை நல்லா வாழணும், என் மருமக நல்லா வாழணும், என் மகன் நல்லா வாழணும். இங்க நிறைய அம்மாங்க, நிறைய மாமி, நிறைய மாமா, நிறைய அம்மா அப்பா இந்த ஜெபத்தில் இருக்கிறீங்க. இன்னும் நிறைய பேர் ஆன்லைனில் கேட்டுட்டு இருக்கிறீங்க. நான் உங்க எல்லாருக்கும் சொல்லுகிற, பெரியவங்களுக்கு, அதான் தகப்பனார் தாயார்களுக்கு சொல்லுகிற ஒரு பெரிய அறிவுரை என்ன அப்படின்னா, உங்க பிள்ளைங்க வாழணும்னு எப்பவுமே நினைக்கணும். நீங்க அப்படி நினைக்க மாட்டீங்கன்னு நான் சொல்லலை. சில குடும்பங்களில் நடக்கிறதை கேள்விப்படும் போது அவ்வளவு வருத்தமாக இருக்குது, அவ்வளவு வருத்தமாக இருக்குது. இரண்டு ஆண்டுகள் திருமணம் முடித்து வந்த ஒரு மனைவியினுடைய குமுறல் அப்படியே கதறி கதறி அந்த அந்த புள்ள அழுறா. என்னம்மா என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா, பாஸ்டர் திருமணமாகி ஒரு நாள் கூட நான் வந்து என்னுடைய கணவனாரோடு கூட சேர்ந்து நாங்கள் ஒரு ரூமில் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசி படுக்கை அறைக்கு போனதே இல்லை பாஸ்டர். எனக்கு நான் போவேன், அவங்க அம்மா அவங்க தங்கச்சி வந்துடுவாங்க, நாங்கள் மூணு பேரும் ஒரே பெட்ரூமுக்குள்ளே தான் படுத்திருப்போம். அவங்க அம்மாட்ட அவங்க அம்மா என்கிட்ட என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், ஏன் இப்போ நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்தே மூணு பேரும் ஒட்டுக்கா படுத்து தூங்கி எங்களுக்கு பழக்கமாயிருச்சு, அதனால நாங்கள் வந்து எங்கள் பையனை விட்டு கொடுக்கலாம் முடியாது, நீயும் எங்கள் பிள்ளைகளில் ஒருத்தி தான், நீ எங்கள் கூட படுத்து தூங்கிரு. அவன் அவ சொல்லும்போது நான் நான் பேசுறது தப்பாக நினைக்க வேணாம் பாஸ்டர், உன்னுடைய சொந்த என்னுடைய தகப்பனை போல நினச்சி உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன், அவ்வளோ வருத்தத்தை நான் சுமக்கிறேன், என்ன பண்ணுறேன்னே எனக்கு தெரியல, வாழவும் முடியல, இருக்கவும் முடியல. என்னை திட்ட மாட்டாங்க, எனக்கு வந்து எல்லா ஃப்ரீடமும் கொடுத்துருக்காங்க, எனக்கு நல்ல சாப்பாடு கொடுத்துருப்பாங்க. ஆனால் அவங்க பையனை வந்து அவங்க விட்டு கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு இல்லை. நான் என்ன பண்ணுறது, எனக்கு வாழ்க்கை இல்லையா? அப்போ வந்து ஒரு உண்மையான ஒரு தாயும் தகப்பனும், ஒரு மாமா தாயும் தகப்பனும் கூட இந்த மாதிரி நிறைய இருக்கிறாங்க பாருங்க. திருமணம் பண்ணி ஒரு தகப்பனார் வந்து கடந்த நாட்களிலே ஒரு குடும்பத்தினுடைய பிரச்சனைக்காக பேச போகும்போது சொல்றாரு, இந்த பார்ப்பா, என் பொண்ணு வருஷத்துக்கு மூணு மாசம் என் கூட தான் இருக்கும், என் பொண்ணு வருஷத்திற்கு மூணு மாசம் என் கூட தான் இருக்கும், நீ விருப்பமா கூட்டிட்டு போ, கண்டிப்பா அவன் மூணு மாசம் என் வீட்டில் வருவா இருப்பா. அவன் உடனே கேட்குறான், அப்படின்னா ஐயா அந்த மூணு மாசம் நான் எப்படி பண்றது, நான் எப்படி சாப்பிட்றது? நீ ஹோட்டலில் சாப்பிட்டுக்கோ, நீ வெளியே சாப்பிட்டுக்கோ, நீ இல்லைன்னா உங்க அம்மா வீட்டில் போய் மூணு மாசம்.
ஸோ அவருக்கு கூட அனுப்பக்கூடிய ஐடியா இல்லை. ஆனால் என் பிள்ளை மூணு மாதம் என் கூட இருக்கும். இது எப்படி கதை, இது எப்படி நடக்கும்? வாழ வேண்டாமா? ஆனால் நீங்கள் அப்படி இருப்பீங்கன்னு நான் சொல்ல வரல. யாராவது ஒருத்தர் இப்படிப்பட்ட குடும்பத்தில் பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் அவங்களுக்கு சொல்லுங்க, அவங்களுக்கு சொல்லுங்க, உங்க பிள்ளைங்க வாழ்ந்திருக்கும்படி, சந்தோஷமா இருக்கும்படி. நம்ம அதுக்காக தான் நம்ம திருமணம் பண்ணி வச்சோம், அதுக்காக தான் கஷ்டப்பட்டோம், அதுக்காக தான் அம்மா அப்பா இவ்வளோ பாடுபட்டாங்க. நமக்கு நமக்கு ஏஜ் ஆயிட்டு உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் தான். ஆனால் நான் நம்புறேன், முதிர் வயதில் உன்னை தாங்குவேன், உன்னை ஏந்துவேன், உன்னை சுமப்பேன் என்று சொன்ன கர்த்தர் ஒரு நாளும் உங்களை என்ன பண்ண மாட்டார்னா கைவிட மாட்டார். உங்க பிள்ளைங்க, உங்க மருமக்கள் உங்களுக்கு முன்னாடி எப்படி இருக்கணுமாமா? கேட்கலையே சத்தமா. ஒரு பைக் இருக்குது, மூணு பேர் நிக்கிறீங்க, எப்படி இது? ஒரு பைக்கு ஆனா மூணு பேர் இருக்கோம், எப்படி? ஹலோ, எப்படி டிசைட் பண்ணுவீங்க? நீ சமையல் பண்ணி வீட்டில் கிட, நான் போயிட்டு வரேன், அப்படியா? சொல்லுங்க. நீங்க ரெண்டு பேரும் போங்க, நீங்க ரெண்டு பேரும் சமாதானமா போங்க. நீங்க எல்லாம் நீங்க நிறைய பேர் அப்படிதான் இருப்பீங்க நான் நம்புறேன். ஆமேன். கண்டிப்பா நீங்க அப்படிதான் இருப்பீங்க, சந்தேகம் இல்லை. நீங்க போங்கப்பா, போங்க, ஆராதிச்சுட்டு வாங்க, வெளியே போயிட்டு வாங்க, சந்தோஷமா இருங்க. வரும்போது ஏதாவது கொஞ்சம் எனக்கு வேணா வாங்கிட்டு வாங்க, நான் இங்கே வீட்டிலே சாப்பிட்டுக்கிறேன். என்னை குறித்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்க வேண்டாம். நீங்க நீங்க தான் வாழ வேண்டிய பிள்ளைங்க, நீங்க வெளியே போங்க, நல்லா சந்தோஷமா இருந்துட்டு வாங்க. கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா பரவாயில்ல, சாவியை பூட்டி கையில் எடுத்துட்டு போங்க, நான் செய்தியை கேட்டு வீட்டிலே உட்காந்துருக்கிறேன், பிரச்சனை இல்லை அப்படின்னு. ஆனால் சில வீடுகள் அப்படி இல்லை. அது அப்படி இருபத்தி ரெண்டு வருஷமா நானே வளர்த்தி என் பின்னாடியே உட்காந்துருந்து என்னையே பின்னாடி கூட்ட வச்சுன்னா இன்னைக்கு திடீர்னு எழுந்து வந்தேன்னா எப்படி நான் அதை சம்மதிக்க முடியும்? அது ஒன்று பண்ணு, என்ன கொண்டு அப்படியே மா பக்கத்தில் அவங்க வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போ. அப்படியே பின்னாடி உட்கார வச்சு கூட்டிகிட்டு போகும்போதே பின்னாடி ஓதிட்டே இருக்கிறது. அவள் வந்தாலோ இல்லையோ அவள் பின்னாடியே போக ஆரம்பிச்சிட்ட, எல்லாம் முடிஞ்சிருச்சு. சரி, நான் என்ன பண்ண முடியும், நான் என்ன சொல்ல முடியும்? மொத்தத்தையும் அப்படியே ஸ்க்ரூ அப்படியே ஏற்றி அவன் வந்து பைக்கை நிறுத்துறதுக்குள்ள வல்லுன்னு ஒரு விழுவான் பாருங்க. உடனே இந்த அம்மா நினச்சி, ஓ போகும்போது நல்லா தானையா போனீங்க, இடையில யார் யாவும் இப்படி பிசாசு மாதிரி ஏவி விட்டது. அந்த ஏவி விடுவாங்க பாருங்க, மொத்தத்தையும் ஏவி விட்டு குழப்பிடுறது. இது என்ன அப்படின்னா, அதான் பிள்ளையும் கிள்ளி விட்டு இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைங்க பண்ணக்கூடாது. பிள்ளைய கிள்ளி விடுறதும் அவங்க தொட்டில் ஆட்டுறதும். நீ கேட்டா என்ன சொல்றது? உனக்காக நான் தியாகம் பண்ணி தான் நான் அங்க போனேன். தியாகம் நல்லா பண்ணீங்க, ஸ்க்ரூ ஏத்தி விட்டீங்களே, முடிஞ்சிச்சே, எங்க நிம்மதி போச்சே. அப்படி இல்லை, மனசார என்ன பண்ணணும்னா அவர்கள் வாழணும்னு நினைக்கணும். எப்படி நினைக்கணுமாமா? வாழணும்னு நினைக்கணும். எனக்கு இந்த நகோமியினுடைய கேரக்டரை வாசிக்க வாசிக்க அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதான் அவங்க சொல்றாங்க, சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார், நான் நிறைவுள்ளவளாய் போனேன். கர்த்தர் என்னை எப்படி அனுப்புனார்னா, இந்த அம்மாவுக்கு வந்த பாடு, தன்னுடைய கணவனாரை இழந்து, தன்னுடைய ரெண்டு பிள்ளைகளை இழந்து, அதற்கு பிறகு மருமக்களை தன்னுடைய பிள்ளைகளை மாதிரி நினைக்க முடியும்னா, தன்னுடைய மருமகளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சு அந்த மருமகனை தன்னுடைய மகனை மாதிரி ஏற்றுக்கொள்ற ஒரு மனசு அந்த அம்மாவுக்கு இருக்கும்னா, அவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த குழந்தைய தன்னுடைய பேர குழந்தைய மாதிரி கையில வச்சு கொஞ்சம் முடியும் அப்படின்னா, அந்த அம்மா எப்படி எப்படி எவ்வளவு நல்லவங்க, எவ்வளவு நல்லவங்க. நான் சொல்றேன், ஒவ்வொருத்தரும் அந்த கேரக்டரை தான் நம்ம வரணும்னு நான் நம்புறேன். எத்தனை பேரை ஆமோதிக்கிறீங்க? சத்தமாமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நான் நீங்க சின்னவங்களோ பெரியவங்களோ, என்னை விட நிறைய அனுபவம் மிக்க நிறைய வயதானவங்கெல்லாம் இருக்கலாம். ஆனா உங்களுக்கு ரொம்ப அன்பா கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, நீங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டா கூட மற்றவங்க என்ன பண்ணணும்னு சொன்னா அவங்க வாழணும்னு நீங்க நினைக்கணும். ஆமேன். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப இன்டெப்தா அப்படி டீப்பாலாம் உங்களுக்கு பிரசங்கம் பண்ண முடியாது. டீப்பா பிரசங்கம் பண்றதுக்கு நிறைய இருக்குது. நீங்க சிலர் செய்கிற தவறுகளை எல்லாம் பிள்ளைகள் பிள்ளைகள் வாழ்ந்திருக்க முடியாத அவங்க அந்த அந்த ஞான குறைவா, அறிவின்மையா, இது என்னமே தெரில, எப்படி இப்படி அந்த ஞானம் இல்லாம இருக்கும்னு தெரில. அப்படி சிலர் நடந்துக்கிற விதத்தை பார்த்தா அவ்வளோ கஷ்டமா இருக்கும், அதெல்லாம் சொல்ல கூட முடியாது. ஆனா நீங்க எப்படி நடந்துக்கணும் அப்படின்னா, என் மகளே நீ வாழ்ந்துரு, என் மகனே நீ வாழ்ந்துரு, நீ சந்தோஷமா மகிழ்ச்சியா உன் மனைவியோடு உன் கணவனாரோடு நீ சந்தோஷமா வாழு, அவ்வளவுதான், எனக்கு அது போதும், நீ சந்தோஷமா இருக்கிறதே எனக்கு மதி. ஆமேன்னு சொல்லுங்க பாக்க. ஹல்லேலூயா. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். நம்முடைய குடும்பத்தில் கர்த்தர் பெரிய சமாதானத்தை கர்த்தர் தரப்போகிறார். நம்முடைய குடும்பத்தினுடைய சமாதானத்தை கெடுக்கிற மூன்றாவது நபர்களுடைய அந்த வல்லமைகளை கர்த்தர் அழித்து, ஆமே, நிர்மூலமாக்கி போட்டு, அப்படிப்பட்ட நபர்களை கர்த்தர் எடுத்து போட்டு, ஆமேன், இந்த வருடத்திலே நம்முடைய குடும்பம் முழுக்க ஒரு பெரிய சமாதானத்தை கர்த்தர் தருவாராக. ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம்.